வேர்க்கடலை கொத்தமல்லி வச்சு இட்லி dosa க்கு chutney இப்படி செஞ்சு பாருங்கள். எப்படி காலியாகுன்னே தெரியாது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அருமையான ரெசிபி, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அருமையான chutney பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதும் சின்ன பச்சை மிளகாவாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க, பெரிய பச்சை மிளகாவாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி மல்லித்தழை சேர்த்துருங்க. இப்போ இந்த மல்லித்தழையை நல்லா சுருளை வதக்கிடலாம். இந்த chutney must try chutney recipe, miss பண்ணிடாதீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப குறைவான பொருட்கள் தான் இதுக்கு தேவைப்படும். ரொம்ப ரொம்ப உடம்புக்கும் நல்லதுங்க. இப்போ இது போல் வதக்கிட்டேன். இது வந்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. இப்போ வந்து திரும்ப அடுப்பில் கடாய் வச்சுட்டு இந்த கடாயில் ஒட்டிகிட்ருக்க எண்ணெயில் சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி அப்படியே நான் வதக்கி எடுத்துட்றேன். அடுப்பு வந்து ஆனில் தான் இருக்குது. இந்த புளி வதக்கணுன்னே தேவையில்லை. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நான் சும்மா லைட்டாக அப்படியே வதக்கி எடுக்கலாம்னு சொல்லி வதக்கிட்டுருக்கேன். வதக்காமல் கூட சேர்க்கலாம். அவ்வளோதான். இது இப்போ இருக்கட்டும். மிக்சி ஜாரில் வந்து அரை கப்பு வறுத்து தோலை ரிமூவ் பண்ண வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வதக்கி வச்ச புளியவும் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து ரொம்ப கோர்ஸாகவும் இருக்கக்கூடாது, அதுக்கு ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக ஃபைன் பவுடராகவும் இருக்கக்கூடாது. அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க மல்லித்தழை பச்சை மிளகாய் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து கொஞ்சம் மல்லித்தழை வந்து திப்பி திப்பியாக இருந்தால் பரவாயில்லைங்க, நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதும் கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துருங்க. கடுகு பொரிஞ்சதும் கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துருங்க. சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கையோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருங்க. அவ்வளோதான், தாளிப்பு ரெடிங்க. இதை வந்து இப்போ chutney யில் சேர்த்துடலாம். நம்ம சுவையான வேர்க்கடலை கொத்தமல்லி chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.